இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்க படங்கள் மதராசி ஒரு படம், அப்புறம் வந்து gandhi kannadi. gandhi kannadi படத்தை நான் கொஞ்சம் முன்கூட்டியே பார்த்தாச்சு, ஒரு நாள் முன்னாடியே பார்த்தாச்சு. வந்து ஷெரீப் இயக்கத்தில் கேபிஒய் பாலா, பாலா சக்திவேல், அர்ச்சனா, நமிதா கிருஷ்ணமூர்த்தி, அமுதவாணன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க இந்த படம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கேபி பாலா கலக்கப்போது யார் இதில் வந்த இவர் இப்போ நிறைய சமூக பணிகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார். வந்து குறிப்பாக இந்த படம் ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து கேபி பாலா பாராட்டினதை நம்ம அதை கூட ஒரு வீடியோவை கூட பேசி போட்டிருந்தோம். குறிப்பாக சமையல் கலை வல்லுநர் செஃப் தாமு அவர் கூட நடக்க முடியாமல் ஒரு வாக்கர் வச்சுட்டு வந்திருந்தார். வந்து அந்த அளவுக்கு கேபி பாலா பிரபலமான இருப்பதற்கான காரணம் என்னன்னா, யார் எப்படி இருந்தாலும் தேடி போய் உதவி பண்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த விஷயம் தான் அவரை கொண்டு வந்து அப்படி சேர்த்தது. ரியல் ஹீரோவா மக்கள் மத்தியில சேர்த்தது. சரி, எப்பங்க இவர் ரியல் ஹீரோவா மாறுவாரு, தமிழ் சினிமா இன்னும் இவரை விட்டு வச்சிருக்குது, எங்கப்பா காணோம் அப்படின்பொழுது ரைட் ஓகே காந்தி கண்ணாடின்னு ஒரு படத்துல வந்தாச்சுங்க, நடிச்சிருக்காரு அப்படின்னு கேபி பாலாவுக்காக ஒரு கூட்டம் வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த படத்துடைய கதை என்ன? அவர் கேபி பாலா அப்புறமா நமிதா கிருஷ்ணமூர்த்தி இவங்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஒரு இது வச்சிருக்காங்க. வந்து நீங்க சின்ன காது குத்துலேருந்து பெரிய கல்யாண விழா வரைக்கும் எது வேணாலும் கொடுத்தாலும் சரி, நாங்கள் வந்து அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்னு. கேபி பாலாவுக்கு என்னன்னா பணம் அப்படின்ட்டு ஒரு பயங்கர குறிக்கோள் அவருக்கு வந்து பணம் தான் ரொம்ப முக்கியம். பணத்துக்காக என்ன வேணாலும் கிடையாது, பணத்துக்காக ரைட்டு, பணத்துக்காக உழைக்கிறது, பணத்துக்காக ஆர்வமா இருக்கிறது எல்லாம் ரைட்டு, அதுக்கு ஒரு காரணமும் சொல்றாரு. இப்படி இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பேரலா ரெண்டு வயதான தம்பதிகள், அதுவும் காதல் ஜோடிகள், அவங்களுக்கு குழந்தையே கிடையாது. அவர் பேர் வந்து காந்தி, அவர் தான் பாலாஜி சக்திவேல். அவருடைய மனைவி அர்ச்சனா. ரொம்ப ஒரு அந்யோன்யமாக ஒரு குழந்தைத்தனமா இருக்கிற ஒரு கேரக்டர் ரெண்டு பேருமே. அதுல ரொம்ப குழந்தைத்தனமா இருக்கிறவர் வந்து பாலாஜி சக்திவேல் வந்து அவர் ஒரு செக்யூரிட்டியா வேலை பார்க்குறாரு. அவர் எல்லாரும் ஜமீன் கூப்பிடுறாங்க. அவர் ரியலாவே ஒரு ஜமீனை வந்து அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா ஒரு காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவர் வந்து அவருக்கு என்ன ஆசைன்னா தன் மனைவிக்கு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு அதை வந்து ரிவீல் பண்ணிவிடணும். அவர் தன் மனைவிக்கு வந்து அவங்க ஆசைப்பட்டது லவ் பண்ணும்போது ஒன்று ஆசைப்பட்டாங்க, அதை வந்து அவங்க வந்து செஞ்சு முடிக்கணும். அதுக்கு வந்து ஒரு பெரும் தொகை செலவாகும். ஓகே, இது ஒரு பக்கம். அதை செய்யறதுக்கு யார் அப்படின்னா இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இந்த யார் கேபி பாலா நடத்துறாருல்ல, இவங்க கிட்ட வந்து கேட்பாரு. இவங்க ஒரு பட்ஜெட் பண்ண போட்டு கொடுப்பாங்க. அந்த நிகழ்வை செய்து முடித்தார்களா, அது கரெக்டாக நடந்ததா, அதற்கு என்ன மாதிரியான இடையூறுகள் வந்தது, அது சக்சஸ்ஃபுல்லாக ஆச்சா அப்படின்ட்டு முதல் பாதியில ஒரு காமெடியா அப்படியே கலகலகலன்னு கொண்டு போய் ரெண்டாவது பாதியிலிருந்து ஒரு சீரியஸான மேட்டரை கொஞ்சம் காமெடி நிறைய சீரியஸ் இப்படி சொல்லி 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 ஒரு அழுத்தமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு இந்தியாவே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கின ஒரு விஷயம் ஒரே நைட்ல அதை ஒரு நாட்டா அந்த நாட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை என்னன்னு சொல்லிடுவானா வந்து அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கதையை வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு காமெடி படமா, ஒரு சீரியஸ் படமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி படமா, ஒரு என்ன சொல்றது ஒரு குறும்படமா, என்ன வேணாலும் பண்ணலாம் இந்த கதையை வச்சுக்கிட்டு. ஆனால் இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு காமெடி வித் ஒரு சீரியஸ் படம் வந்து இதை முயற்சி பண்ணியிருக்காங்க. ரைட், ஓகே. இந்த படத்தோடைய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த படத்தோட ப்ளஸ் இந்த எடுத்துக்கிட்ட இந்த கதை இருக்கு இல்லைங்களா, அந்த கதைக்கு வந்து ஒரு பெரிய துணிச்சல் ஒன்று. முதல் படத்தில் ஷெரீப் டைரக்டர் வந்து, அப்புறமா ஜெய்கிரண் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க வந்து. இப்படி ஒரு கதையே எடுக்கிறதுக்கு, முதல் படமாக எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய துணிச்சல். அதுக்குள்ள ஒரு காமெடி சொல்றது அப்படின்றது வந்து ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம் அது. அதில் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னா ஓகே, அவங்களால முடிந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்லாம் இன்னும் பிரமாதமாக கொண்டு போயிட்டாங்க வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தோடைய ப்ளஸ் வந்து ஆர்டிஸ்ட். படத்தில் வந்து கம்மியான ஆர்டிஸ்ட் தான், அந்த கம்மியான ஆர்டிஸ்ட்டும் நிறைவாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மீறி டெக்னிக்கலாக அந்த படம் வந்து விவேக் மெர்வின் இசை வந்து அந்த இடையில வர அந்த பாடல்கள், அந்த பிஜிஎம், அந்த ரீ ரெக்கார்டிங் பிரமாதமாக அந்த படம் கொஞ்சம் அப்படி சோர்ந்து போகும்போதெல்லாம் அப்படி தூக்கி நிறுத்துது. அதை தாண்டி வந்து ஒளிப்பதிவு, பாலாஜி கே ராஜா ஒளிப்பதிவு வந்து அந்தந்த மூடுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு ஏரியா, ஒவ்வொரு பகுதி, ஒவ்வொரு கதைக்களத்தை பார்க்கும்பொழுது அதுக்கேற்ற ஒரு கலர் டோன் கொடுத்து படத்தை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ப்ளசண்டாக கொண்டு வராரு. சரி, படத்தோடைய மைனஸ் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, படத்தோடைய மைனஸ் வந்து முதல் பாதியில் கதை என்ன சொல்ல வராங்க அப்படின்றது பார்வையாளருக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அதை தாண்டி சில கேரக்டர்லாம் ரொம்ப மிகைப்படுத்தி நடிக்க வச்சிருக்காங்களோ, குறிப்பா பாலாசக்தி எல்லாம் வந்து அவர் என்ன வந்து குழந்தைத்தனமானவரா அல்லது கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவரா அல்லது வந்து அவர் கேரக்டர் இப்படிதானா? ஏன்னா அவருடைய ஃப்ளாஷ்பேக் சீன்ல லவ் அப்படின்னு காமிக்கும் போது அவர் ரொம்ப சீரியஸான நபராக இருக்கார் வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள்லாம் பேசுறாரு வந்து அவர் ஏன் அப்படின்னு. ரெண்டாவது அர்ச்சனா வந்து நீங்க மீட்டருக்கு மேல பயங்கரமா நடிக்கக்கூடியவங்க வந்து, ஆனா அவங்கள ரொம்ப அடக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு காட்சி வச்சிருக்காங்க, அது எனக்கு பிடிச்சிருக்குது, அதை சொல்ல வேணாம். அது இப்படி இருக்குன்னா பாலா, கேபி பாலா ரைட்டு, முதல் பட நாயகன், அங்கங்க கொஞ்சம் மெர்சலா வராரு, கொஞ்சம் கேமரா பயம் தெரியுது. சில இடங்கள்ல வந்து அவசர அவசரமா அந்த பஞ்ச் டைலாக் அடிச்சுட்டு போனோமே அப்படின்றதுக்காக வேக வேகமா பேசுற மாதிரியா இருக்குது வந்து. இதையெல்லாம் வந்து பாலா பண்ண வேண்டியது, அவர் பண்ண வேண்டியதுன்னு அவர் பண்ணிட்டாரு. ஆனால் கவனிச்சிருக்க வேண்டியது வந்து டைரக்டர் வந்து ஷெரீப் தான் கவனிச்சிருக்கணும். மற்றபடி அவங்களுடைய நண்பர்களாக இருக்கவங்க, கதாநாயகி கூட நிறைய வேலை இருக்குது, அவங்கெல்லாம் வந்து அவருக்கு ஒரு பக்கபலமாக இருக்கிறாங்க. அப்புறம் அவர் ஏதோ வந்து இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான ஏதோ வந்து பொருள்லாம் வாங்குறதுக்கு ஒருத்தர் ரொம்ப அவர் மேலே வன்மமாக வஞ்சன்ஸாக வச்சு போகிற இடம்லாம் டார்ச்சர் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு அழுத்தமே இல்லை. முக்கியமான ஒரு விஷயம், இந்த படம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஒரு கதை வந்து பயங்கர எமோஷ்னலாக வந்து எப்பவுமே எமோஷ்னல் எப்படின்னா ஒரு பார்வையாளனுக்கு அந்த எமோஷனல் வந்து நீங்கள் கடத்தணும் வந்து உள்ள உட்காந்து பிரமாதம்டா அட்ரா ரைட்ரா அப்படின்னு சொல்லணும். ஆனால் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கே தான் பயங்கரமாக விழுந்து விழுந்து எமோஷனல் ஆகுறாங்க, விழுந்து விழுந்து பேசுகிறாங்க. பார்வையாளர்கள் அப்படியே அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க வந்து. இதெல்லாம் மீறி அந்த ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல வர ஒரு விஷயம் வந்து அந்த விஷயம்தான் வந்து அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய மையப்புள்ளி.
அதை கொண்டு போய் கிளைமேக்ஸில் கொண்டு, அதுவும் வந்து எண்டில் ஒரு ஃபினிஷிங் காட்சி ஒன்று இருக்கும். அதுதான் கொஞ்சம் மனசு பாரமாயிடுச்சு. அதே பாரத்தோடு இந்த படத்தை கொஞ்சம் சீரியஸாகவே பண்ணியிருந்தா, நீங்கள் கடைசி எண்டு கார்டு போடும்பொழுது ஒரு காட்சி ஒன்று வைக்கிறாங்கன்னு சொல்ல விரும்பல. அந்த காட்சி இன்டர்வல் பிளாக்கு பிறகு அது மாதிரி ஒரு 10 காட்சி வச்சிருந்தா இந்த படம் குடும்பங்கள் கொண்டாடும் படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்டும் அதில் குறைந்த ஆட்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் சிறப்பாகவே நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் மீறி காந்தி கண்ணாடி அப்படின்றதுக்கான என்ன அர்த்தம் அப்படின்றது வந்து நீங்கள் அது சொன்னாலும் கதை தெரிஞ்சு போயிடும் வந்து. ஏன்னா ஓப்பனிங் சீன்லேயே காந்தியை பார்த்தியா, காந்தியை பார்த்தியா, காந்தியை பார்த்தியா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க வந்து. அப்புறமா பாலசக்திவேல் கேரக்டர் தான் காந்தி, அவரை ஜமீன்னு கூப்பிட்றாங்க. ஏன்னு வந்து பின்னாடி இந்த ஜமீன் கூப்பிடுறது, அப்புறம் காந்தின்னு கூப்பிடுறது, அப்புறம் வந்து பாலாவுக்கும் பாலாசக்திவேலுக்குமான அந்த ஒரு பிணைப்பு, மற்றவர்களுக்கு பாலாசக்திவேலுக்கும் பாலாவுக்கும் தாண்டி மற்றவர்களுக்கும் பாலாசக்திகளுக்குமான பிணைப்பு, ஒரு கணவன் மனைவி அன்னோன்யமா இருக்காங்க, அந்த அன்னோன்யத்துக்கான இன்னொரு ஒரு அழுத்தமான ஒரு காரணம், இதெல்லாம் இன்னும் வலுவா சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஆதங்கம் படம் பார்த்தவங்களுக்கு. ஆனாலும் இந்த படம் கிளிக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, ஒரு தலைவன் தலைவன் மாதிரி கிளிக் ஆயிடுச்சுன்னா கொண்டாடிடுவாங்க. உண்மையிலே முதல் முயற்சி அது வெற்றி முயற்சியாக அமையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.